சங்கத்தினுடைய சூர்யா ஒண்டி ராஜ் மாடுப்பா. ஆறு மேல மாடு தொட்டு பாரு, சூப்பர் மாடுங்க, தெறிக்க விடுது. இலங்கை கிழக்கு மாகாண ஆளுநர் சார்பா சூர்யா ஒண்டி ராஜ் மாடு. முன்னாள் தலைவர் ஆறுமுகம் வழங்கும் ரொக்க பரிசு. விழா கமிட்டி சார்பா ஒரு ஃபேனு. சூப்பர் மாடு, ஆத்தாடிய தெறிக்க விடுது. ஜல்லிக்கட்டு பாதுகாப்பு நலச்சங்கத்தினுடைய கௌரவ தலைவர் இலங்கை கிழக்கு மாகாண ஆளுநர் சூர்யா ஒண்டிராஜ் மாடுப்பா. ஜல்லிக்கட்டு பாதுகாப்பு நலச்சங்கத்தினுடைய தலைவர் அவருடைய மகன் சூர்யா ஒண்டிராஜ் மாடு தொட்டு பாரு, தெறிக்க ஓடுதுங்க. சூப்பர் மாடுங்க, முடிஞ்சா புடிச்சு பாரு, யாருமே இல்ல, ஒத்தால நிக்குது. வேங்க மாமா ஒத்தையில நிக்கிற கொத்தா வாங்கடான்னு கூப்பிடுது. முடிஞ்ச தொட்டு பாருங்க. மாடு சூப்பர் மாடு, வெற்றி பெற்றதுப்பா. மாடு வெற்றி பெற்றது. முன்னாள் தலைவர் ஆறுமுகம் வழங்கும் வெள்ளி காசு ஒண்ணு, ரொக்க பரிசு ஒண்ணு, விழா கமிட்டி சிறப்பாக ஃபேன் ஒண்ணு வாங்கிக்கோங்க. பிடிங்க அந்த பையனை பனியனை கழட்டி வெளியே அனுப்புங்க. எண்பத்தி எட்டு ரிவர்ஸ்ல பிடிச்சாப்புல ரெண்டாவது.